நண்பர்களே, எல்லாத்து வீட்லேயும் இன்றைக்கி நான்வெஜ்ஜு, இன்னும் பல காய்கறி சாதம், இல்லைன்னா கீரை சாதம் ஏதோ ஒன்று செய்வாங்க. நான் வந்து நான் ஸ்பெஷல் முக்கால் டம்ளரு அரிசி, கொஞ்சம் துவரம்பருப்பு, கொஞ்சம் பூண்டு, மிளகு. எனக்கு அதிகமாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் நான் செய்கிற கஞ்சி இன்றைக்கி கஞ்சி அவ்வளோதான். தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி இவ்வளோ எடுக்குன்னு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் பாதி எடுத்துக்கோங்க. கழுவி கொஞ்சம் நேரம் ஊற விடுங்க. ஊறிட்டு இது என்ன பூண்டு இஞ்சி கஞ்சி. இஞ்சி போடுறனா போட்டுக்குங்க, இல்லைன்னா பூண்டை உள்ளே போடுறனா போ பூண்டு உள்ளே போடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதைய அரிசி போடுறோம், துவரம்பருப்பு போடுறோம், உப்பு மட்டும் போட்டு மூடி வச்சிடுறோம். மூடி வச்சுட்டு நல்லா விசில் ஒரு பத்து விசில் பன்னெண்டு விசில் எவ்வளோ வே விசில் வேணுமோ நல்லா பாயிலான கடைசியில் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி இந்த பூண்டை தட்டி பூண்டையும் மிளகையும் தட்டி உள்ளே போட்டு கலக்கிறோம். கலக்கிட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குது. நான் அப்படி தான் சாப்பிடுவேன். எப்பவுமே நான்வெஜ் அது இதையும் சாப்பிட நான் மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா நான்வெஜ்.